அருள் ஆற்றல் மிகும் ஆதி பிரபஞ்ச மகாசபைதனில் உயர்நிலை நற்பூஜையாய் நல் முழுமதி நாள்கண்டு நல்நிலை பரவியிருக்கும் அவ்வேளைதனில் ஆற்றல் சூழ் அதி உயர் இயல்நிலை வணங்குதல் பெருநாளாய் இயற்கையை போற்றும் நல்தை திருநாளாய் நற்பூஜை காணும் பிரபஞ்ச மகா சபைதனில் ஏற்றமிகு நல் ஆசானுக்கு நித்திய நாள் துவக்க ஆசியும் பிரம்ம முகூர்த்த ஆசியும் வழங்குகின்றோம் என்றுரைப்போம் அவ்வை. நாள் அருள்தனை நல்நிலையாய் ஒவ்வொரு நிகழ்வுதனிலும் ஒவ்வொரு நாள் நிகழ்வுதனிலும் வழங்கும் சபைதனில் இன்று பெருநாள் காணும் அற்புத சித்த அருட்கரும் பந்தலுக்குள் நடைபெறும் ஆற்றல் கொண்ட அப்பூஜை பெருநாள் காணும் சபை. அந்நிலைதனை உள்ளூர உயர்நிலை கண்டு வணங்கி நிற்போர் யாவருக்கும் அருள்தை பெருநாளின் அற்புத ஆசிகளையும் இன்றைய நாள் துவக்க ஆசிகளையும் அவ்வை வழங்குகின்றோம் என்றுரைப்போம். இயல் நிலையில் ஏற்றமிகு காட்சிகளையும் அற்புத அருள் ஆட்சிகளையும் தன்னகம் கொண்டிருக்கும் சபைதனிலிருந்து அக்காட்சியும் ஆட்சியும் புரிபவன் இறைவனே என்று உணர்வோர், உள்ளூர உயர்நிலை என்றுணர்வோர் யாவரும் தம்வாழ் நாள் முழுவதும் இறையோடு பயணிக்கும் அற்புத அருளாசியும் அவ்வாழ்நாளின் இறுதி நிலையில் சபைதனில் உயர்ந்து நிற்பர் நற்சிரஞ்சீவி நிலையா என்றுரைப்போம் அவ்வை. அந்நிலைதனை பெறவிழையும் சீடர்கள் யாவரும் இச்சபை நாடி இச்சபை நாடியோரை நாடி நிற்கும் நல்நிலை தொடர்கையில் தொடர்கையில் அனைத்தும் தொடர், அனைத்தும் நடக்கும் தொடர், தொடர்நிலையாய் நடக்கும் அனைத்தும் உம் கையில் என்ற அவ்வை உரைப்போம். ஆசிகளை நல்லாசிகளை வழங்கி சபை வணங்கி நிற்போம் அவ்வை என்றுரைத்து அமர்கின்றோம் சுபநிகழ்வாய்.